வணக்கம். பொருட்பாலில் அங்கவியலில் குறிப்பறிதல் அதிகாரத்தில் இரண்டாவது குறள். ஐயப்படாது அகத்தது உணர்வானை தெய்வத்தோடு ஒப்பக்கொளல். ஐயப்படாது அகத்தது உணர்வானை தெய்வத்தோடு ஒப்பக்கொளல். இதுக்கு வந்து வார்த்தைகள் மாற்றி போடும்போது அகத்தது ஐயப்படாது உணர்வானை தெய்வத்தோடு ஒப்பக்கொளல். அதாவது அகத்ததுன்னா நம் மனதிற்குள் இருப்பது, அந்த மனதிற்குள் இருப்பதை ஐயப்படாது அப்படின்னா கொஞ்சம் கூட சந்தேகத்துக்கிடமில்லாது. திருக்குறளில் வந்து நம்ம நிறைய வார்த்தைகள் புதுசாக கற்றுட்டோம். அதில் ஒரு தலையாய் அப்படின்னு உண்டு. அதாவது நிச்சயமாக எந்த சந்தேகமும் இல்லாமல் அப்படின்றதுக்கு ஒரு தலையாய் அப்படின்னு அந்த வார்த்தையை உபயோகப்படுத்துவோம். அப்படி மனதுக்குள் ஒருத்தனோட மனதுக்குள்ளே நிகழ்வதை, மனதிற்குள் அவன் நினைப்பதை கொஞ்சம் கூட சந்தேகத்துக்கு இடமில்லாமல் உணரக்கூடிய வல்லமை உடைய உடையவனை அவன் மனிதன் உருவில் இருந்தாலும் கூட அவனை தெய்வத்தோடு ஒப்பக்கொள்ளல், தெய்வம் போல மதித்து அதற்கு அவனுக்குரிய மரியாதையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறார். ஏன் அப்படின்னா நம்ம மனசில் இருக்கிறது வந்து நம்மளை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. நம்ம ஒன்று நம்ம எப்போவுமே சாதாரண வழக்கில் கூட சொல்லுவோம்ல, என் மனசில் இருக்கிறது யாருக்கு தெரியும் அந்த கடவுளை தவிர அப்படின்னு. அப்போது நம்ம மனசில் இருக்கிறது நமக்கு தெரியும், அப்புறம் இறைவனுக்கு தெரியும். அப்படி தான் நம்ம எப்போவுமே வச்சுருக்கோம். ஆக ஒருத்தருடைய மனதில் இருக்கக்கூடியதை எந்த சந்தேகத்துக்கும் இடம் இல்லாமல் ஒருத்தனை வந்து அவங்க சொல்லாமையே புரிஞ்சிக்கிறாங்க அப்படின்னா அந்த திறமையை வந்து மிக சிறப்பான ஒரு ஆற்றல் தானே. அதனால் அந்த ஆற்றல் உடையவனை தெய்வத்திற்கு சமமாக, இங்கே தெய்வம் அப்படின்றது வந்து இல்லாமல் இறைநிலை அப்படின்ற பொருளில் வந்து வரல. நம்ம முதலே சொன்ன மாதிரி தேவர்கள் அந்த மாதிரி சிறப்பு தகுதிகள் பெற்றவங்களோட அந்த தெய்வத்தோடு ஒப்பக்கொள்ளல், அவர்களுக்கு சமமாக மதித்து நம்ம அந்த தெய்வங்களுக்கெல்லாம் வந்து என்ன மதிப்பு மரியாதையும் கொடுப்போமோ அந்த மாதிரி மதிப்பு மரியாதையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறார். ஏன் அப்படின்னா அவன் நம்ம மனதில் இருக்கிறதையும் வந்து புரிஞ்சுப்பாங்க இல்லையா? ஒரு ஒருத்தவங்களோட மனதில் இருக்கிறது வந்து எல்லாருக்கும் ரொம்ப வெளிப்படையாக அப்படி துல்லியமாக தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த உலகத்தில் அப்புறம் யாருமே வாழவே முடியாது இல்லை. அப்படி இல்லாமல் ஒரு சிலர் அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தங்களுடன் இருப்பவர்களுடைய மனதில் அவர்களுடைய முக பாவனையிலிருந்தும் உடல் மொழியிலிருந்தும் சாரி உடல் மொழியில் இருந்தும் அவங்க என்ன சொல்ல வராங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத புரிந்து கொள்ளக்கூடிய திறமை உடையவர்களாக இருப்பாங்க. அப்படி இருக்கவங்கள நம்ம வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியில் இருந்தாலும் சரி, அதுவும் ஒரு நிறுவனத்தில் வந்து இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட திறமையை வந்து பயன்படுத்தி கொண்டு அவர்களை போற்றி மதிப்போடு வைத்து கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.